உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். இந்த பதிவில் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்புள்ளங்கள், என்னுடைய அன்பு ஃபாலோவர்ஸ், புதுசாக பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள், பெரியவர்கள், தாய்மார்கள், ஒன்றை தெரிஞ்சுக்கங்க. நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும், வேகமாக முன்னுக்கு வரணும், கார் வாங்கணும், வீடு கட்டணும், சொத்து வாங்கணும். இதுதானே எல்லாரோடைய எதிர்பார்ப்பு. மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகள், எளிமையானவர்கள், நளினம் நிறைந்த நபர்கள், அன்பான நபர்கள், ஜாலியான நபர்கள், இப்படி உங்களுக்குன்னு ஒரு கதை இருக்கு. சரி, அந்த கதையை நம்ம அப்புறம் பார்ப்போம் இன்னொரு பதிவில். இந்த பதிவில் சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும், நான் வேகமாக வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், இதுதானே ஒவ்வொருத்தருடைய கனவாக இருக்கிறது. ஆனால் சீக்கிரமாக நம்ம பணம் சம்பாதிக்கணும்னா ஜன்மத்தில் குரு வந்துருச்சு, மூன்றாம் இடத்துல கேது இருக்குது. இப்படி கிரகங்கள் மேலே பழி போடுவதோ பார்ப்பதோ உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உதவுமா? மூன்றாம் இடங்கிறது சொந்த சொந்தக்காரங்கள்ட்ட போய் பணம் கேட்கலாமா? இல்லை தம்பிகிட்ட கேட்கலாமா? தம்பி வந்து உதவி செய்வானா? இளைய சகோதரர்கள்லாம் நமக்கு வந்து உதவி செய்வாங்களா? மிதுன ராசிக்காரங்க யோசிங்க, யாராவது நமக்கு வந்து உதவி செய்வாங்களா? இருப்பாங்க, வருவாங்க, நம்மக்கிட்ட தான் உதவி கேட்பாங்க. கிரகங்களின் தன்மை என்ன? இப்போ ஒரு சனி பகவான் உங்களுக்கு மிதுன ராசி, அப்போ எங்கே? பத்தாம் இடத்துல. அப்போ என்னன்னா ஒரு தொழில் செய்யலாமா?
அந்த தொழில் செய்யலாமா? அல்லது இங்கிருந்து அங்கே மாறு மாறுபட்டு நாம் அந்த கம்பெனிக்கு போகலாமா? இல்லை புதுசாக ஒரு தொழில் செய்யலாமா? இந்த மாதிரியான சிந்தனைகளை மட்டும்தாங்க சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துட்டு தருவார். தொழிலை நடத்துறது நீங்கள் தான். நீங்கள் தான் புத்திசாலித்தனமாக வேலை செய்யணும். அதுதான் சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லு. தந்திரத்தை பயன்படுத்தி திறமையை ஊக்குவித்து புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில பணம் பொன் பொருளை ஈட்டு அப்படின்னு கணக்கு இருக்குல்ல. கிரகங்கள் நல்ல கிரகங்கள் இருக்கு, வந்துருச்சு அப்படிங்கிற உடனேயே நாம ஜெயிச்சிட முடியுமா? முடியாத நண்பர்களே. இந்த பதிவு எதுக்கு? சீக்கிரத்துல பணம் சம்பாதிக்கணும்னு சாமானியன்ல இருந்து பெருங்கொண்ட பண முதலைகள் வரைக்கும் அதையே தான் நினப்பு. சீக்கிரத்தில் பத்து கோடி சம்பாதிக்கணும்னு அவன் யோசிப்பான், சீக்கிரத்தில் வீடு வாங்கணும்னு இவன் யோசிப்பான், இல்லையா? அப்போ சீக்கிரமா நாம வளரணும்னா நாம என்ன பண்ணணும்? அறிவுக்கு வேலை கொடுக்கணும், நம் திறமையை வெளிப்படுத்தணும், ஒவ்வொன்றையும் யோசிச்சு செய்யணும். பெரியவங்க சின்னவங்க சொந்த பந்தங்கள்கிட்ட பேசும்போது கவனமாக பேசணும். பொருள் வாங்க போகும்போது இது தேவையா தேவையில்லையா, அவசியமா அவசியம் இல்லையான்னு வாங்கணும். அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக வாங்கி கொடுத்துட்டு கையில் இருக்கிற பணமெல்லாம் போச்சுங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை. சீக்கிரமா முன்னுக்கு வரணும், சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? அதீத புத்திசாலித்தனத்தை நம்ம பயன்படுத்தணும். சரிங்க, மிதுன ராசியில நான் பிறந்துட்டேன், ஏதோ அதை எதை யோசிச்சு யோசிக்க தெரியாம எதை எதையோ செய்து இன்னும் வந்து நான் ஜெயிக்க முடியல, என்னதான் வழி இருக்கு நண்பர்களே? ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பாதசாரங்கள்னு ஒன்று உண்டு. பாதசாரம்னா என்ன? கணக்கை விட்டுருங்க, ஒரு காட்சி பயன்படுத்துங்க. நம்ம வாழ்க்கையில எடுத்து வைக்கிற முதல் படி, அந்த படியை தெரிஞ்சுக்கிடணும்ல. படியை தெரிஞ்சுக்க மாட்டேன், நான் தவ்வி தவ்வி போவேன்னா முடியுமா? முடியாது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்க யோசிக்கணும்.
கிரகம் வந்து பொலபொலான்னு பணம் கொட்டுமா? லாபஸ்தானத்துல குரு உட்கார்ந்துட்டு ஒன்பதாம் வந்து சொல்றேன், ஒவ்வொரு ராசியா சொல்லிட்டு வரேன். பாகிஸ்தானத்திலிருந்து பணம் கொட்ட போறாரா? புத்தி என்ன செய்யும்? அந்த நேரத்துல பணத்தை பத்தி யோசிக்கும். வேலையை இன்னும் பெருசா பண்ணலாமா அப்படின்னு யோசி. இந்த குணம் மாறும். பணம் கொட்டாது. நம்மளுடைய திறமைனால தான் பணம் கொட்டும். நம்மளுடைய போற வேகத்துல தான் சீக்கிரம் வளர முடியும். மிதுன ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஜாலியான அன்பு நண்பர்களே, உங்களுடைய குணாதிசயங்கள் வேறு, உங்களுடைய குண நலம் நடைமுறைகள் எல்லாம் வேறு. இப்போ உங்களுடைய குணம் உங்களுக்கு தெரியும்ல. நீங்க ஜாலியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, எளிமையா பழகுவீங்க, நிறைய தானம் தர்மம் பண்ணுவீங்க, நண்பர்களை நம்பி ஏமாந்து போவீங்க. இதை நான் சொல்லணுமா? உங்களுக்கே தெரியும்ல. இல்லை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இது இருக்கா? இந்த பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா? இப்படி ஒரு ஜோதிட முறையெல்லாம் நீங்க பார்க்குறீங்க. அது ஒரு விதமான உளவியலுங்க. ஜாதகம் அதெல்லாம் சொல்லாது, அதெல்லாம் செய்யாது, பணத்தை எல்லாம் தராது. பாதை காட்டும், நேரத்தை சொல்லும், சரியா பார்த்துக்கணும். அப்ப மிதுன ராசியில பிறந்து நான் ஜாலியாக வாழ்ந்து மறைவதற்காக இந்த ராசியிலே நான் பிறந்திருக்கிறேன். ஆனா சந்தோஷத்தை அனுபவிக்கவே முடியல. நான் எங்க போனாலும் எனக்கு ஏதாவது ஒரு சங்கடங்கள் வந்துருச்சு. என்னால ஒரு வீடை வாங்க முடியல, ஒரு காரு வாங்க முடியல, நினைச்ச பொருளை என்னால குடும்பத்துக்கு வாங்கி தர முடியல அப்படின்னா தப்பு எங்க இருக்குது? இங்க இருக்கு, கையில இருக்கு. யோசிக்க வேண்டிய இடத்துல நீங்க யோசிக்கல, பார்க்க வேண்டிய நேரத்தை நீங்க பார்க்கல, சரியான தொழிலை நீங்க தொடலை. அதானே காரணமா இருக்க முடியும். கிரகம், பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தம் பந்தம், நட்புகள், யோசிச்சு பாருங்க. இதுவரைக்கும் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள் ஒன்று தெரிஞ்சுக்குங்க. உங்களை நிறைய பேர் சந்திப்பாங்க. உதவி தருவாங்களா? உங்கள்கிட்ட உதவி கேட்டிருக்காங்களா? பார்க்குறவங்க கூட உங்கள்கிட்ட உதவி தான் கேட்பாங்க. கொஞ்சோண்டு கஷ்டமா இருக்கு, நீ கொஞ்சம் உதவுறியா அப்படின்னு. நீ கஷ்டப்படுறியா, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டான்னு யாரும் கேட்க மாட்டாங்க.
இங்கே தான் நீங்கள் அறிவுங்கிற இந்த புத்திசாலித்தனத்தை செம்மையாக பயன்படுத்தணும். சீக்கிரத்தில் நான் பணக்காரனாக ஆகணும். அப்போ உங்களுடைய வேகமும் சீக்கிரமாக வேலை செய்யணும், உங்களுடைய புத்திசாலித்தனம் சீக்கிரமாக வெளிப்படணும், சரியான தொழிலை தொடரணும். இருபது வருஷம் முப்பது வருஷமாக ஒரு தொழிலில் ஜெயிக்க முடியலன்னா தப்பு தானே. நான் ரொம்ப வருஷமாக ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறேன். வேலையை மட்டுமே பார்த்தியே உன்னுடைய வளர்ச்சியை யோசிச்சியா? ஒரு தொழில் தொடங்கணும்னு யோசிச்சியா? கொண்டு வந்த பணத்தை சேர்த்து அது ஒரு தொழிலாக மாற்றுவோம்னு யோசிச்சியா? இல்லை இல்லை, நான் முப்பது வருஷமாக ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறேன், வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கு. புத்தி தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே இல்லையே. அப்புறம் எப்படி சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கிறது, கார் வாங்குறது, வீடு கட்டுறது? யோசிக்குங்க. மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் எடுத்து வைக்கிற முதல் படியை ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிடலாம். நீங்கள் போகிற பாதை ஒத்தையடி பாதையா, அகண்ட பாதையா, வண்டி பாதையா, இல்லை ஹைவேவான்னு ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிடலாம். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் போகணும். கிரகம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். கிரகம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். சூரியன் ஒரு மாதம் இந்த கிரகத்தில் இருக்கும், இன்னொரு ராசிக்கு அடுத்த மாதம் போயிடும். மாதம் மாதம் தொழிலை மாற்ற முடியுமா? இந்த வருஷம் இந்த ராசியில் இருப்பார், அடுத்த வருஷம் அடுத்த ராசிக்கு போயிடுவார் குரு பகவான். நீங்கள் எந்த ராசியில் பிறந்தீங்களோ சாகிற வரைக்கும் அதுதான் ராசி. சரி, மிதுன ராசிக்கு சின்னம் எது? ரெண்டு பெண்கள், இரட்டை. ரெண்டு பெண்கள் கூட கிடையாது தெரியுங்களா? உண்மையிலேயே சாஸ்திர விதிகளில் ரெண்டு குழந்தைங்க. அதே மாதிரி இன்னைக்கு ரெண்டு பெண்ணாக உருவம் போட்டு வச்சாச்சு. ரெண்டு குழந்தைங்க தான். குழந்தைத்தனமானவர்கள் மிதுன ராசிக்காரங்க. உங்களுடைய குணத்தை நான் சொல்லணுங்கிறது இல்லை, உங்களுக்கே தெரியும். நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியாத விஷயத்தை நான் சொல்லுகிறேன் என்றால் நான் கரெக்டான ஜோதிடன். அப்போ மிதுன ராசியில் பிறந்திருக்க நீங்கள் சீக்கிரமாக ஜெயிக்கணும், சீக்கிரமாக சந்தோஷமாக இருக்கணும், சீக்கிரமாக வீடு வாகனம் வாங்கணும்னா, பணத்தை சம்பாதிக்கணும்னா உங்களுடைய முதல் படி யோசித்து எடுத்து வைக்கணும். அதுக்கு ஜாதகத்தில் இருக்கு. நல்ல ஜோதிடரை பாருங்க, தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. இதுதான் உங்களை ஜெயிக்க வைக்கும். வேற யாரும் உதவி செய்ய மாட்டான். புரிஞ்சுக்குங்க. எந்த வழியும் இல்லையா, உங்கள் ஜாதகத்தை எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, என்ன வந்து பாருங்க.
நிச்சயமாக முதல் படி எதுன்னு சொல்லிடுவேன். நீங்கள் அதில் எடுத்து வச்சு உங்கள் புத்திசாலித்தனத்தை வீதியை மதியால் வென்று சீக்கிரமாக பணம் சம்பாதிங்க. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.